தேமுதிக இன்னைக்கு பேசிட்டு இருக்கலாம் வந்து தகவல் சொல்லியிருந்தாங்க.
தகவல் வருது.
தகவல் வந்திருக்கு. ஏற்கனவே அவங்க பாரதிய ஜனதா கூட இல்லைன்னு சொல்றாங்க, இருக்குன்னு சொல்றாங்க. இது எப்படி போக போகுது? கூட்டணி எல்லாம் எப்படி?
யாரு இருக்குங்கிறாங்க இல்லைங்கிறாங்க?
பிஜேபி இன்னும் கன்ஃபார்ம் பண்ண மாட்டாங்களே சார். அதிமுக வெளியில வரலன்னு சொல்றாங்க சார். தேசிய ஜனநாயக கூட்டணி
அது நீங்க பாஜக கட்சியை சேர்ந்தவங்கள அவங்களே தான் கேட்கணும் நீங்க.
இல்ல, அவங்க தான் சொல்றாங்க. ஒரு அவங்க டிடி இவங்க என்ன சொல்றாங்கன்னா, எடப்பாடி என்ன சொல்றாங்கன்னா நாங்க வெளியே வந்துட்டோன்றாரு.
சரி,
பட் இவங்க ஃபைனல் பண்ண மாட்டாங்க. பாமக பாஜக
அது அதான் நீங்க அது என்னன்னு அவங்கள்ட்ட தானே கேட்கணும்.
வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்கு அமமுக தலைமையிலான கூட்டணி நாடாளுமன்ற தேர்தல் அலையுமா, இல்ல கூட்டணிகளுக்குள்ள அமமுக இருக்குமா?
ம்
பலவீனமா பல எப்படி பலமா இருக்கா அமமுக?
இல்ல, அமமுகங்கிற கட்சி தொடங்கி ஏழு ஆண்டுகள் ஆகுது. ஆர்கே நகர் தேர்தலில் நாங்கள் வெற்றி பெற்றோம். அதை தொடர்ந்து வந்த பாராளுமன்ற தேர்தலில் பிரதம வேட்பாளரை சொல்ல முடியாத ஒரு காரணமும் எங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இல்லாமல் போனது காரணம். அதனால இந்த தேர்தலில் நாங்கள் கூட்டணி அமைப்பதற்காக சில கட்சிகளோடு பேசிக் கொண்டிருக்கிறோம். எல்லாம் உறுதியான பிறகு சொன்னாதான் நாகரிகமாக இருக்கும். அதுக்கு பிறகு சொல்றேன்.
இல்ல அந்த கூட்டணி பலமா இருக்குமா? அந்த கூட்டணியினுடைய அடிப்படையில கூட்டணியே இல்லாம அமமுக நிக்கிற பட்சத்துல எத்தனை நாடாளுமன்ற தொகுதியில வந்து கைப்பற்றும் அமமுக? ஒரு நம்பிக்கை வேணும்ல.
இல்ல இல்லைங்க, கூட்டணியில் போட்டியிடுவோம் அல்லது தனித்து போட்டியிடுவோம்னு சொன்னேன். உறுதியாக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இந்த தேர்தலில் வெற்றி முத்திரை பதிக்குங்கிறதை இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன்.
ஓபிஎஸ் உங்களோட ரொம்ப நெருக்கமா இருக்காரு.
ஆமா,
அவருடைய நெருக்கம் எந்த விதத்துல பலன் அளிக்கும்? தென் மாவட்ட அந்த சில சமுதாய மக்கள் எல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் பலன் அளிக்குமா? அந்த ஓட்டுக்கள்லாம் வாங்க முடியுமா உங்களால?
இல்ல இல்ல நாங்க தேர்தல் வெற்றி தோல்வியெல்லாம் தாண்டி அரசியல் ரீதியாக நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து பயணிக்க வேண்டும் என்று முடிவெடுத்திருக்கிறோம். அதன் பகுதியில் பயணிக்கிறோம். வருங்காலத்தில் பொறுத்திருந்து பாருங்கள், இதெல்லாம் எந்த அளவு பலன் தரும் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் முடிவு செய்வார்கள்.
சார், அதிமுக ஒரு வலுவான கூட்டணி அமைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இந்த தேர்தல்? உங்களுடைய பார்வையில
என்னுடைய பார்வையில் அதிமுக இந்த தேர்தலில் அவர்களால் ஒன்றும் பெருசா சாதித்திட முடியாதுங்கிறது தான் என்னுடைய கருத்து.
அதிமுக பிஜேபி கூட்டணி ஒரு புறம் இருந்தா கூட இன்னொரு வதந்திகள் இருக்கு. அமமுக வந்து பிஜேபியோட சேர்ந்து கூட்டணி அமைச்சு இந்த வருகிற நாடாளுமன்ற தேர்தலை சந்திக்க போது அதுல மாற்றம் இல்லைன்னு சொல்ற சொல்லப்படுது.
இல்லைங்க, நீங்க தான் சொல்றீங்களா வதந்திகளுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாதுல்ல. அதான் சில கட்சிகளோட பேசிட்டு இருக்கேன், அதெல்லாம் உறுதியான பிறகு சொல்றேன்.
இல்ல சார், சில கட்சிகள்லாம் சின்ன சின்ன கட்சிகளா பேர் சொல்லக்கூடிய அளவு கட்சிகள் இருக்கா சார்?
இல்ல, அது எதையுமே நான் இப்ப சொல்ல முடியாது உங்கள்கிட்ட. நான் அதை உறுதியான பிறகு எதா இருந்தாலும் சொல்றேன்.
இல்ல, கவர்னருடைய செயல்பாடுகள் வந்து தொடர்ந்து விமர்சனத்துக்கு உள்ளாயிட்டே இருக்கு. போற இடங்கள் எல்லாம் போராட்டங்களும் நடத்தக்கூடிய அளவுல இருக்கு. அவர் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அடக்கி வாசிக்கணும்னு நினைக்கிறீங்களா?
இல்ல கவர்னர் இல்ல கவர்னர் வந்து அந்த பதவிக்கு அந்த பதவியின் மாண்புக்கு இழுக்கு வராமல் நடந்து கொள்ள வேண்டும்.
தன்னுடைய எல்லையை மீறி போறாரு.
அதான் அந்த பதவிக்கு நல்லது. அதை அவர் பின்பற்றுவார் என்று நம்புகிறோம்.
வரக்கூடிய தேர்தலுக்குள்ள இரட்டை இலைய அந்த இரு அணிகளை ஒன்றா இணைத்து தேர்தலை காண்போம்னு சசிகலா மேடம் சொல்லியிருந்தாங்க. அது எந்த அளவு சாத்தியமா இருக்கு? அந்த மாதிரி பேச்சுவார்த்தையை இணைச்சிருக்கிறாங்களா? அவங்க ஆரம்பிச்சிருக்காங்களா?
இல்லை, நாங்கள் பழனிசாமியோட சேர்ந்து பயணிப்பதற்கு வாய்ப்பில்லை. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் நானும் சரி, நிர்வாகிகளும் சரி, தொண்டர்களுக்கும் அந்த விருப்பம் இல்லை. அதனால அவங்க எதன் அடிப்படையில் சொல்றாங்கிறது தெரியும்.
இல்ல சார், ஒரு கட்டத்துல வந்து எல்லாரும் ஒன்னா இணைஞ்சாதானே சார் ஒரு ஒரு பழைய மாதிரியான ஒரு ஒரு ஒரு
இது அம்மாவுடைய உண்மையான தொண்டர்களாக தங்களை ஏற்றுக்கொள்பவர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய விருப்பம். அது நடக்கும்.
சார் இது
ஆனா அதுல பழனிசாமி கிடையாது
இல்ல, அம்மாவுடைய உண்மையான தொண்டர்களாக தங்களை நம்புபவர்கள் அனைவரும் ஒன்றா சேருவாங்கிறது தான் என்னுடைய விருப்பம்.
சார் இது தன்னை தன்னைத்தானே ஏமாற்றிக் கொள்ளக்கூடிய வண்ணமாவும் நம்மளை சுற்றி இருக்கிற தொண்டர்களுக்கு ஆதரவு சொல்லக்கூடிய வண்ணமாவும் தான் இருக்கு. ஆனா உண்மையானது என்ன? நீங்க எல்லாரும் இணைந்தா தானே அரசியல் களத்துல வெற்றி பெற முடியும்.
என்ன என்ன இல்ல இல்ல என்ன ஏமாத்திக்கிறது மாதிரி இருக்கு?
இல்ல மக்களை வந்து தொண்டர்ல வந்து ஆதரவு சொல்ல மாதிரி கருத்து தானே சார். நீங்க எல்லாரும் ஒன்றிணையாம ஒரு மிகப்பெரிய வெற்றியை எப்படி காண்பீங்க
இல்ல, எங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்ங்கிற கட்சியை எதுக்கு தொடங்கப்பட்டதுன்னு உங்களுக்கு தெரியும். எங்க தொண்டர்களின் விருப்பம், நிர்வாகிகள் விருப்பத்தை மீறி நாங்கள் எந்த முடிவும் எடுக்க முடியாது. இதுல வந்து யாரையும் ஏமாற்றுகிற விஷயமே இதுல கிடையாது. நீங்க அப்படி நினைச்சீங்கன்னா அது ஒரு தவறான கருத்து.
சார்? அமமுகல இருந்து மிகப்பெரிய ஆட்கள் குறிப்பிட்டு மகேந்திரன் உட்பட பெரிய பெரிய ஆட்கள் போகும்போது உங்க மனது எந்த நிலையில சார் இருக்கு? கட்சி எதுவும் சோர்வடையும் நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல நீங்க தான் பாக்குறீங்களே, கடந்த மூன்று ஆண்டுகளாக நான்கு ஆண்டுகளாக நீங்க சொல்ற பெரிய பெரிய ஆள்கள்லாம் போனாலும் அங்க அதை விட அந்த பகுதியில இயக்கம் வலுவாகத்தான் இருக்கிறது. இப்ப குறிப்பா நீங்க சொன்ன நபர் போனதுனால அங்க திரு டேவிட் அண்ணாதுரை அந்த பகுதிக்கு மாவட்ட செயலர் ஆகிட்டாரு. இன்னும் அவர் ஏற்கனவே நீங்க சொன்ன நபர்னால ஒதுக்கப்பட்டவர்கள் எல்லாம் அவரோட ஒரு ஆயிரம் பேர் போயிருந்தாங்கன்னா இப்போ ரெண்டாயிரம் பேருக்கு மேல உள்ள வந்த மாதிரி கட்சியில அதிருப்தியில இருந்தவங்கலாம் வந்து இன்னைக்கு சிறப்பா அந்த அந்த பகுதியில் நிர்வாகிகள்லாம் நியமிக்கப்பட்டு சிறப்பாக செயல்படுறாங்க. இப்ப கூட ரீசெண்டா பொதுக்கூட்டம் நடந்துச்சு, அதுல கூட நல்ல கூட்டம் இருந்தது, உங்க எல்லாருக்கும் தெரியும்.
சார். இந்த தேர்தலில் நீங்க போட்டியிடணும்னு சொல்லி நிறைய பேர் ப்ரொபோசல் சொல்றாங்களே சவுத்துல, எதுவும் வச்சிருக்கீங்களா?
இல்ல இல்ல எனக்கு தனிப்பட்ட முறையில் போட்டியிடணுங்கிற எண்ணம் இல்லை. நான் அதை கூட அன்னைக்கு ஊடகத்திட்ட வெளிப்படுத்தினேன். ஆனா எங்கள் நிர்வாகிகளும் எங்க சேர்ந்த நண்பர்களும் ஈவன் தொண்டர்கள்லாம் நான் போட்டியிடணும்னு சொல்றாங்க. அவங்க கருத்தை நான் பரிசீலிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன். இன்னும் நான் எந்த முடிவும் எடுக்கல. எடுத்தா நிச்சயமா சொல்லுவேன். இதுல ஏதோ சமாளிக்கிறதோ இல்ல டிப்ளமேட்டிக்கா பேசுறதோ இல்ல, கூட்டணிங்கிறது உறுதியான பிறகுதான் நாங்கள் சொல்ல முடியும்.
எடுத்தா சொல்லுவீங்க.
அது உங்களுக்கு சொல்ல, இந்தியாவின் பிரதமரை தேர்ந்தெடுக்கிற கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் இடம்பெறும் சொல்லியிருக்கேன். அப்படி இல்லாத பட்சத்தில் தனித்து போட்டிடுவோம்னு சொல்றேன். நாங்கள் வந்து யாருக்கும் அடிபணிந்து செல்கின்ற இயக்கம் கிடையாது. இது அம்மாவின் கொள்கைகளையும் லட்சியங்களையும் தொடர்ந்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்காக உருவாக்கப்பட்ட இயக்கம். அம்மாவின் உண்மையான ஆட்சியை தமிழ்நாட்டில் அமைக்கிற வரை நானும் சரி, என்னோட பணியாற்றுகின்ற ஏழு ஆண்டுகளாக பணியாற்றுகின்ற தொண்டர்களும் நிர்வாகிகளும் அதிலிருந்து பின்வாங்க மாட்டேன்.
உங்களுடைய விருப்பம் வந்து முதலமைச்சர் வேட்பாளர் ஆனன்றதால் அது நாடாளுமன்ற வேட்பாளர் ஆன முதலமைச்சர் வேட்பாளர் ஆனாதானே நல்லா இருக்கும் அமமுக.
இல்ல, நாடாளுமன்ற தேர்தல் இதுல நீங்க போட்டியிடுவீங்களான்னு கேட்டேன். தனிப்பட்ட முறையில் எனக்கு விருப்பம் இல்லை. ஆனா நிர்வாகிகளும் தொண்டர்களும் நண்பர்களும் நிறைய பேர் வந்து நீங்க போட்டியிடணும்னு சொல்றாங்க. அதை நான் பரிசீலிக்கிறேன்னு சொல்லியிருக்கேன்.
சார்
இது முடியட்டும், அதுக்கப்புறம் அசம்பிளியை பத்தி பேசிக்குவோம்.
இல்ல, வழக்கமா உங்களை தேனியில எதிர்பார்ப்பாங்க நிறைய பேர், அதுதான் அதனாலதான் இந்த கொஸ்டின் திருச்சி கொஸ்டின் பண்றோம்.
இல்ல, இப்பயும் அந்த எதிர்பார்ப்பு இருக்கு. அதான் நான் இன்னும் முடிவெடுக்கல. முடிவெடுத்தா நான் நிச்சயம் மதுரையில வந்து தான் சொல்லுவேன், உங்களுக்கு தெரியும்.
சரி சார், இப்ப இந்த தேர்தல் எதை மையப்படுத்தி இருக்கும்? இந்த எலெக்ஷன் எதை பேஸ் பண்ணிருக்கும்? வர நாடாளுமன்ற தேர்தல் எதை மையப்படுத்தி மக்கள்கிட்ட பிரச்சாரமா?
மத்தியில யாரு பிரதமர் அப்படிங்கிறது தான் முக்கியமான இதா இருக்கும். அதே மாதிரி தமிழ்நாட்டில் இன்னைக்கு திமுக தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றாமல் மக்களை ஏமாற்றி வருகிறார்கள். அவர்களுக்கு எதுனா அவங்க என்னதான் கூட்டணி பலமாக அமைத்தாலும் அவர்களுக்கு எதிரான மனநிலை மக்கள் மத்தியில் இருக்கு. அதை அறுவடை செய்கின்ற விதமாகத்தான் நாங்கள் இந்த தேர்தலில் எங்களுடைய பரப்புரை இருக்கும்.
சார், ராமர் கோயில்லாம் பிரதிஷ்டை பண்ணியிருக்காரு. பாஜகவோட நிலைப்பாடு எப்படி இருக்கு தமிழகத்துல? ஓவராலா எப்படி பாக்குறீங்க?
ராமர் கோயில்ங்கிறது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது அத்வானி காலத்திலிருந்து அவர்கள் வந்து யாத்திரையெல்லாம் நடத்தி அதை ஒரு அரசியல் நோக்கமாக இருந்தாலும் அது ஒரு ஆன்மீகமான விஷயம். இந்தியாவில் உள்ள அனைவரும் மதங்களை எல்லாம் தாண்டி ராமர் கோயில் கட்டப்பட வேண்டும் என்பதில் விருப்பமா இருந்தா இருந்தாங்க. இப்ப கட்டப்பட்டதுல மகிழ்ச்சியா இருக்காங்க. உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு அப்புறம் தான் அந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு. அது ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இந்தியாவில் ராமருக்கு கோயில் கட்டாம வேற எங்க கட்ட முடியும்னு அம்மா சொல்லியிருக்காங்க. அம்மா எங்க புரட்சி தலைவி அம்மாவும் அங்க கோயில் கட்டப்படணுங்கிறதுல உறுதியா இருந்தாங்க. அது வந்து வட இந்தியாவில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது பாஜகவுக்கு ஆதரவாக இருக்கு நிதிஷ்குமாரே சொல்லியிருக்காரு. பட் தமிழ்நாட்டில் எப்படி இருக்குன்னு ஊடகத்தில் கேட்டாங்க. அது பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகுதான் தெரியும் அப்படின்னு நான் சொன்னேன்.
பாரதிய ஜனதா கட்சி தமிழகத்தில் வளர்ந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா ஒரு கடந்த ஐந்து ஆண்டு? ஏன்னா அந்த கட்சி சொல்லக்கூடிய ஒரு பிரதான பிரச்சாரமே நாங்க இரண்டாவது இடத்துக்கு வந்துட்டோம், இப்ப எங்களுக்கும் திமுகவுக்கும் மட்டும்தான் இந்த தேர்தலில் போட்டி, அதிமுக கிடையாதுன்ற அதை தான் முன்னிலைப்படுத்தி பிரச்சாரம் பண்றாங்க. உங்க பார்வையில உங்களுக்கு உங்களுக்கான பார்வையில் எப்படி தெரியுது?
இல்ல, எந்த கட்சியும் தாங்கள் வளரணும், தாங்கள் தான் ஆளுங்கட்சி இருந்தா பிரதான எதிர்கட்சி அப்படின்னு சொல்லி தொண்டர்களையும் உற்சாகப்படுத்தணும், மக்கள் மனதிலும் இடம்பெறணும். எந்த கட்சியும் முயற்சி செய்வாங்க. அதெல்லாம் மக்கள் தான் முடிவு செய்ய முடியும். இந்த பாராளுமன்ற தேர்தலில் தெரிஞ்ச எது ரெண்டு நான் என்னுடைய கருத்தை இன்னொரு கட்சியுடைய அதை பத்தி எனக்கு தெரியலங்க.
உங்களுக்கு எப்படி தெரியுது சார்? இல்ல, வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்களான்னு.
வளர்ச்சி அடைஞ்சிருக்காங்களான்னு தெரியல, அடையலான்னு தெரியல. சரி சரி.
சரி, thank you sir.